அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு செம குட் நியூஸ். இனி 20,000 ரூபாய் வரை பணம். தமிழக அரசின் அட்டகாசமான புதிய அறிவிப்பு பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் தீபாவளி பண்டிகை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் பல புதிய பொருட்கள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு வரக்கூடிய நாட்களில் இன்னும் 10 முதல் 15 நாட்களுக்குள்ள அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக அரசு வெளியிடப்படும் என தற்போது அரசு வட்டாரங்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரேஷன் கடைகளில் மினி ஏடிஎம் பொருத்தப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு ஒரு சூப்பர் அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் கடைகளில் மினி ஏடிஎம் நிறுவும் பணி வேகமாக நடைபெற்று வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த ஏடிஎம் பயோமெட்ரிக் அங்கீகாரத்துடன் கூடிய டிஜிட்டல் கருவிகளை கொண்டுள்ளதால் கோர் பேங்கிங் சேவை வழங்கப்படும். முதல் கட்டமாக ஏடிஎம் அமைக்க சாத்தியமுள்ள கடைகளை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த மிஷின் மூலம் 10,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரைக்கும் இந்த ஏடிஎம் மிஷினில் பெற முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏடிஎம்கள் அமைந்துள்ள பகுதியில் வங்கியின் ஊழியர் ஒருவர் உதவியாளராக அமைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலம் முதியோர் சரியான வழிகாட்டுதல் மூலம் பணம் பெற முடியும் என கூறப்பட்டனர். பேரிடர் காலங்களில் உதவித்தொகையும் பொங்கல் பரிசு தொகையும் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டதால் இந்த முயற்சி கைகூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் இனி முதியோர் பணம் பெற வங்கிக்கு செல்ல நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். இனி ரேஷன் கடைகளில் பணம் பெற முடியும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் இந்த திட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு புதிய பொருட்கள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இனிப்பு மற்றும் காரப்பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.